காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது இசைஞானியாருடைய வரலாறு. அரணடியே அடைந்திட்ட இசைஞானிக்கும் அடியேன்னு சுந்தரர் திருத்தொண்ட தொகையில சிறப்பிச்சு பாடுறாரு. எதனாலன்னு பார்க்கலாம். திருவாரூரிலே பிறந்தவர், ஆதிசைவர் குலத்தில் அவதரித்த சிவன் அடியவர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் மூன்று பேர் மட்டுமே பெண்கள். அதில் காரைக்கால் அம்மையார், மங்கையர்க்கரசியார், இசைஞானியார். இசைஞானியாருடைய பங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சைவ சமயத்தில் நிலையாக நின்னவங்க, வழுவாது அறத்தொண்டு புரிந்தவர்கள் சிவன் அடியார்களுக்கு. அது மட்டுமல்ல, மிகப்பெரிய சிறப்பு ஒன்று இருக்கிறது இசைஞானியாருக்கு. சுந்தரமூர்த்தி நாயனாரை மகனாக பெற்றெடுத்த மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது சிவனின் அருளால். ஏதமில் கற்பின் மனை வாழ்க்கை இசைஞானியாருன்னு சேக்கிழார் பெருமான் இவரை சிறப்பிச்சு சொல்றாரு. இவருடைய கற்பின் திறத்தினாலே இவருக்கு அவதரித்தவர் சுந்தரமூர்த்தி நாயனார். இதுதான் அவருடைய மிகப்பெரிய சிறப்பு. ஞான சிவாச்சாரியாருக்கு இவர் மகளாக பிறந்தவர். திருநாவலூரிலே முக்தி அடைந்தவர். இவருடைய கணவர் சடையனார், சுந்தரமூர்த்தி நாயனாருடைய தந்தை. இழியா குலத்தின் இசைஞானியாருடைய புகழை என் சிறு புன்மொழிகளால் உரைக்க முடியுமோ? முடியாதவர்க்கும் முடியாதால். இது பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் இசைஞானியாரை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்ற வார்த்தையின் வரிகள். எத்தனை பெரிய சிறப்பு இருக்க முடியும்? ஒரு குடும்பத்திலே தம்பதி சமேதரராக சிவத்தொண்டு புரிந்தவர்களை நாம் பார்த்துள்ளோம். திருநீலநக்க நாயனாருடைய புராணத்தை நாம் இதில் எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இல்லை என்றால் ஒரே ஒருவர் இருக்க முடியும் ஒரு குடும்பத்தில் சிவன் அடியாராக பிறப்பதற்கானால் ஒரு குடும்பம் முழுவதுமே சிவன் அடியார்களாக வாய்க்க பெற்றவர்கள். அத்தனை சிறப்பு இசைஞானியாருக்கு. சான்றோன் என கேட்ட தாயின்னு திருவள்ளுவர் சொல்லுவார். தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். தன் பிள்ளைய ஒருத்தர் யாராவது சான்றோன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த அம்மாவோட பெருமை அளவிடற்கரியது. ஏழாம் திருமுறை நமக்கு கொடுத்த சுந்தரமூர்த்தி நாயனாரை பெற்றெடுத்த இசைஞானியாரை நாம் வணங்க வேண்டும். இது அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய சிறப்பு. நாமும் வணங்குவோமே அவருடைய பதத்தை.
திருவாரூரிலே பிறந்து திருநாவலூரிலே முக்தியடைந்த இசைஞானியாருடைய மிகப்பெரிய சிறப்பு சைவ நெறியில் வழுவாது நின்றதற்கும் சிவனடியார்களுக்கு தொண்டு புரிந்ததற்கும் அவரை சுந்தரமூர்த்தி நாயனாரை மகனாக பெற்றெடுத்ததற்குமே சான்று. நாமும் வணங்குவோமே அவருடைய பதத்தை வணங்கி சிவனருள் பெறுவோமே. வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவ நெறி, காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.